அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ மிக மிக முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு பண கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறோம், நிறைய வழிபாடு செய்கிறோம், இருந்தாலும் பணம் சேர்ந்த பாடு இல்லை, அப்படியே சேர்ந்தாலும் சேர்ந்ததுக்கு மேலே செலவாகுது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்ருக்கீங்கல்ல, உங்களுக்காக தான் இந்த பதிவு. முன்னாடி நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் 7 நாட்களில் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேலும் அது எப்படி நிறைவேறும், நிறைவேறுமா நிறைவேறாதா, எவ்வளவு நாள் எடுத்துக்கும், இதெல்லாமே கூட நம்ம லைவாகவே வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அற்புதமான ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். வெறும் சோம்பு இருந்துச்சுனாவே போதும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது பார்த்து அதன்படி செய்யுங்க. அதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லை. மேலும் இந்த நாளில் தான் பண்ணணும், இந்த நேரத்தில் தான் பண்ணணும் அப்படின்னுட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பார்த்து அதன்படி செய்யுங்க. நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றி இருக்குது. அதனால நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கு உரிய நாள், அதாவது நாராயணருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் ஹனுமந்தருக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. இந்த அற்புதமான நாளில் நம்ம ஒரு எளிய தாந்திரீக பரிகாரம் செய்கிறதன் மூலமாக நம்முடைய பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நீங்கும். எப்பேற்பட்ட ஏழையாக இருந்தாலும் நிச்சயமாக வந்துட்டு அவங்களும் பணக்காரராகும் யோகம் வந்து உண்டாகும். ஆனால் நம்பிக்கையோடு வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த நேரம் காலமும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. சனிக்கிழமை நாள் அப்படின்னு ஒன்று இருந்துட்டாவே போதும். அற்புதமான பலன் தரக்கூடிய அற்புதமான பரிகாரம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் பெண்கள் இதை மாதவிடாய் சமயமாக இருந்துச்சு அப்படின்னா செய்யக்கூடாது. அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்துட்டு செய்யுங்க. இல்லைன்னா வீட்டில் கணவர்கிட்டயோ குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேயோ சொல்லி கூட நீங்கள் இதை செய்யலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் ஒரு வாரம் வெயிட் பண்ணி செய்கிறீங்களோ இல்லை இன்றைக்கே மற்றவர்கள் உதவியோடு செய்கிறீங்களோ அது நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்போ பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை வந்து தேவைப்படுதுங்க. அதனால தான் மாதவிடாய் சமயத்தில் இருக்கிற பெண்கள் வந்து இதை அடுத்த வாரம் செய்யுங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற யார்ட்டையாவது சொல்லி செய்யுங்கன்னு சொன்னேன். ஏன்னா துளசி செடிங்கிறது புனிதமானது இல்லையா? அதை நம்ம தீட்டு சமயத்தில் தொட்டோம் அப்படின்னா அது கருகி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த துளசி இலையை வந்து 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கழுவணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. மேலே ஏதாவது டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல பச்சை கற்பூரமே தான் பயன்படுத்தணுமா, எங்கள் வீட்டில் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரத்துக்குள்ளே பச்சை கற்பூரத்தை வாங்கிட்டு வந்து அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா எல்லா சனிக்கிழமை நாளும் தாராளமாக செய்யலாம். இந்த சனிக்கிழமை தான் செய்யணும், அந்த சனிக்கிழமை தான் செய்யணுன்ட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் எப்போ வாங்க முடியுமோ அப்போ வாங்கிட்டு வந்து செய்யுங்க. ஆனால் கட்டாயம் வந்து பச்சை கற்பூரம் தேவைப்படுது. ஏன்னா பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடியதில் முதல் இடத்தை பிடிக்குது. அந்த பொருள் வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னாவே பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இது வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மேலும் இன்று சனிக்கிழமையாக இருக்கிறது பெருமாளுக்கு உகந்த நாள்னு சொன்னேன் இல்லையா? பெருமாளுக்கு மிக மிக பிரியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரம் தான் முதல் இடத்தை பிடிக்குது. பெருமாள் கோவில் தீர்த்தமாகட்டும், பிரசாதமாகட்டும், எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரத்தை சிறிதளவு கண்டிப்பாக வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பிரியம் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் நம்ம அதை வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு சிறு துண்டு வந்து அதைய வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து 2 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒன்றும் கணக்குன்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது. 2 ஏலக்காய் கூட எடுத்துக்கோங்க. ஆனால் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயை பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அதனுடைய வாசம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் பண வரவு வந்து அதிகரிக்கும். அதனோட கேப் இருந்துச்சு அப்படின்னா அது வழியாக அந்த வாசமெல்லாம் போயிடும். அதன் பிறகு நமக்கு அந்த பரிகாரம் செஞ்சு எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால் ரெண்டே ரெண்டு நல்லதாக வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த 3 பொருள் தான் நமக்கு தேவைப்படுது. என்னென்ன? துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய். இந்த ஏலக்காய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள் இல்லையா? இப்போ பெருமாளுக்கு பிரியமானது நம்ம துளசி இலையவும் அதே போல் பச்சை கற்பூரத்தையும் வச்சுட்டோம். மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான ஏலக்காயும் வச்சுட்டோம். இது மூணையும் தனித்தனியாக வச்சோம்னாவே நல்ல பணவரவில் மாற்றம் உண்டாகும். அப்படி இருக்கும்போது மூணையும் வந்து நம்ம ஒன்றா சேர்த்திருக்கோம். அடுத்து நம்ம முக்கியமான ஒரு வேலை பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் புள்ளிகளும் இல்லாமல் நல்ல ஒரு ஒயிட் ஷீட்டாக வந்து எடுத்துக்கோங்க. அதில் சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ இதில் ஒரு சர்க்கிள் வந்து வரைய போகிறீங்க. இந்த சர்க்கிள் வந்து கை எடுக்காமல் வரையலாமா எடுத்துகிட்டு வரையலாமா அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனால் எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் வந்துட்டு வரையணும். வரைஞ்சி முடித்த பிறகு அதுக்கு நடுவில் வந்து உங்களுடைய பெயரை வந்து எழுதுங்க. இனிஷியலோடவே கூட நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து கீழே வந்துட்டு நான் சொல்கிறத வந்து எழுதுங்க. ஒரு சுவிட்ச் வேர்டும் ஒரு ஏஞ்சல் நம்பரும் சொல்கிறேன், ரெண்டையுமே வந்துட்டு எழுதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுண்ட், COUNT, count. அதாவது எல்லா லெட்டருமே வந்துட்டு கேபிட்டல்லே எழுதுங்க. ஸ்மாலில் எழுதக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்மாலில் எழுதும்போது நிறைய பேர் சேர்த்து எழுதிடுவாங்க. அப்போ அதனுடைய லெட்டரெல்லாம் வேறு மாதிரி போயிடும் இல்லையா? அதனால் தனித்தனியாக எழுதணும். உங்களுக்கு ஸ்மால் லெட்டரே தனித்தனியாக எழுத தெரியும்னா அந்த மாதிரி எழுதுங்க. இல்லைன்னா வந்து நான் இப்போ எழுதியிருக்க மாதிரியே கேபிட்டல்லையே வந்துட்டு எழுதுங்க. அதுக்கு கீழே இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து எழுதுங்க, 520, கவுண்ட் 520, அவ்வளோதான். இப்போ எழுதி முடிச்சிட்டிங்க இல்லையா? இப்போ நம்ம இந்த துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மூணையும் சொன்னேன் இல்லையா? அந்த மூணையும் வந்து இந்த சர்க்கிள் போட்டு வச்சோம் பாருங்க, 520 எழுதியிருக்கோம்ல, இந்த வட்டம், இந்த வட்டத்துக்குள்ளே வந்துட்டு வச்சுட்டு நல்லா வந்து அதை ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. அதாவது அந்த துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காயெல்லாம் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் பார்த்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிக்கிட்டு அப்படியே உங்களுக்கு தேவையான பணவரவு உங்களை நோக்கி வர மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. எனக்கு பணம் பல மடங்காக பெருகி கொண்டிருக்கிறது. என்னிடம் உள்ள பணத்தை கொண்டு நான் நிறைய பேர்த்துக்கு உதவி செய்கிறேன். என்னிடம் இருந்து பணம் செலவானாலும் 2 மடங்காக திரும்பி வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு எது எதெல்லாம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்த சொன்னால் உங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேர்மறை வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எப்போ பார்த்தாலும் பணம் இல்லை இல்லைன்னு சொல்கிறத விட பணம் எங்ககிட்ட இருக்குது, நிறைய இருக்குது, மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு பணம் இருக்குது அப்படின்னு அடிக்கடி வந்துட்டு நீங்களே சொல்லிக்கணும். இதெல்லாம் சொல்லி முடித்த பிறகு பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் மகாவிஷ்ணுவை வந்து வேண்டிக்கோங்க. அதாவது பெருமாளை வந்து வேண்டிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. உங்களை நம்பி இந்த பரிகாரத்தை செய்கிறேன், எங்களுக்கு வற்றாத பணவரவு பெருகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இதை அப்படியே உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இல்லை பர்ஸ்லலாம் நாங்கள் பணம் வைக்க மாட்டோம், ஹேண்ட்பேக்கில் தான் வைப்போம் அப்படின்னா நீங்கள் அங்கே வச்சுக்கோங்க. எது வந்து அதிகமாக வெளியில் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்களோ, ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போவீங்களோ, பர்ஸ் எடுத்துகிட்டு போவீங்களோ, எது வந்து வெளி உலகத்துக்கு போகுதோ அதில் வந்துட்டு நீங்கள் இதை வச்சுக்கணும். கண்டிப்பாக பணம் இருக்கிற ரேக்கில் தான் வந்துட்டு நீங்கள் வைக்கணும். ஏன்னா பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கவுண்ட் 520ங்கிறதும் இந்த துளசி, பச்சை கற்பூரம், அதே போல் ஏலக்காய், இது எல்லாமே பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பணம் இருக்கும் இடத்துல வச்சோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்கோ அங்கிருந்தெல்லாம் வந்து பணத்தை ஈர்த்து கொண்டு உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். சரி, அடுத்த ஒரு சந்தேகம் எல்லாம் இது எப்போ மாற்றலாம் அப்படின்னுட்டு. இதை மாற்றணுன்ட்டு அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த துளசி இலை வந்து காஞ்சாலும் அதனுடைய சக்தி வந்து குறையவே குறையாது. மேலும் இந்த பச்சை கற்பூரம் கரைஞ்சு போயிடும். அதன் பிறகு இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா அதனுடைய வாசம் போகும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் வரைக்கும் கூட அது அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3 மாதமோ 4 மாதமோ கழிச்சுட்டு இதில் இருக்கிற பழைய பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே போல் ஒரு சனிக்கிழமை நாளாக பார்த்து மறுபடியும் இந்த பரிகாரத்தை இதே மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக பணவரவில் நல்ல அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.